தவறா கேள்வி கேட்குறீங்க. இடி வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் தனி அமைப்பு, அது ஒரு ஆணையம். இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை ஒரு தனி ஆணையம். அவங்க வந்து எதற்காக போறாங்க என்னங்கிறது அவங்களுக்கு தான் அது தெரியும். இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
தேமுதிக மாநாடு நடக்குது.
ஜனநாயகன் படம் வந்து 21ஆம் தேதி 27ஆம் தேதி விசாரணை தள்ளி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஜனநாயகன் திரைப்படம் இல்லை அப்படின்றது வந்து அந்த ரசிகர்கள்ட்ட வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருந்தோம். அந்த கொந்தளிப்பு பாஜக நோக்கி திரும்பாதான்?
இல்ல, அதாவது இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உறுதியாக சொல்றேன், இந்த சென்சார் போர்டுக்கும் இந்த படம் திரைப்பட கூடமோ என்னமோ எங்களுக்கு கடுகளவும் அதில் கிடையாது. அதில் உள்ள சென்சார் போர்டு அமைப்புகள் அவங்க வந்து சில விதிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. இராணுவத்தினுடைய நம்மளுடைய இராணுவத்தை மாறி இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சில அமைப்புகள் படத்துல வந்து சில விஷயங்களை தான், சில காட்சிகளை காட்டலாம், சில காட்சிகளை காட்டக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அது என்னங்கிறத படத்தை முழுசா பார்த்தா தான் தெரியும். படத்தை முழுசா பார்த்தவங்க சென்சார் போர்டில் உள்ளவங்க, அவங்க அதனுடைய அடிப்படையில சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது சரியா தவறாங்கிற விவாதத்துக்குள்ள நாங்க போகல. பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
கடலூர்ல தேமுதிக மாநாடு.